Periyapalayam அருகே இருவேறு இடங்களில் நீரில் மூழ்கி பள்ளி மாணவன் உட்பட இருவர் உயிரிழப்பு. சடலங்களை கைப்பற்றி காவல்துறை விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த குமாரப்பேட்டை அஞ்சாத்தம்மன் கோவில் அருகே வசித்து வந்த கோவிந்தன் இயற்கை உபாதை கழிப்பதற்காக ராள்ளப்பாடி ஏரிக்கு சென்றார். அப்போது கால் தவறி ஏரிக்குள் விழுந்து சேற்றில் சிக்கி மாயமானார். இதுகுறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் பொன்னேரி மற்றும் தேர்வாய் கண்டிகை தீயணைப்பு நிலையங்களில் இருந்து இரண்டு வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் ஏரியில் மூழ்கி மாயமான கோவிந்தனை நீண்ட தேடுதலுக்கு பிறகு போராடி மீட்டனர். அங்கு தயார் நிலையில் இருந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் கோவிந்தனை பரிசோதித்ததில் ஏற்கனவே உயிரிழந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சடலத்தை கைப்பற்றிய பெரியபாளையம் போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதேபோல பெரியபாளையம் அடுத்த மாலந்தூர் கிராமத்தை சேர்ந்த சுரேஷ் சென்னை பாடியில் வசித்து வருகிறார். குலதெய்வ வழிபாட்டுக்காக இன்று சொந்த ஊருக்கு குடும்பத்துடன் வந்த சுரேஷ் பொங்கல் வைத்து கொண்டாடியிருந்தார். அப்போது பத்தாம் வகுப்பு படித்து வந்த அவரது மகன் ஜனார்த்தனன் நண்பர்கள் உறவினர்களுடன் அருகில் ஆரணி ஆற்றில் குளிக்க சென்றார். நீச்சல் தெரியாத நிலையில் நீரில் மூழ்கி தத்தளித்த சிறுவனின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் சிறுவனின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இருவேறு சம்பவங்கள் குறித்தும் பெரியபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.